என் ஆசை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளெல்லாம் வரி கட்டுற அளவுக்கு வருமானத்துல உயரணும். அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களா நம்ம இருக்கக்கூடாது, மிடில் கிளாஸாக நம்ம இருக்கக்கூடாது, ஹை கிளாஸ்ல வாழணும்னு கர்த்தர் விரும்புறார். சரி, நீங்க இதெல்லாம் நீங்க வந்து வசனமா மாத்திரம் பார்க்காதீங்க. கர்த்தர் பாருங்க, பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வெப்பன்றது என்ன சொல்றாருன்னா, டாப் கிளாஸ்ல ஒண்ணு வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப டாக்ஸ் கட்டாம டாப் கிளாஸ்க்கு நம்ம போக முடியாது. முதல்ல சபை பெருசா சிந்திங்க. இப்ப இங்க ஒரு தேவை வருது. இங்க தேவை வரும்போது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, இதை சூப்பர் நேச்சுரல் மணின்னு நினைச்சிட்டு இருந்தேன் நானு. ஆண்டவர் பாருங்க காசு எங்க இருந்து கொடுப்பாரு, மீன் வாயிலிருந்து கொடுப்பாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இங்க கர்த்தருடைய கான்செப்ட் என்னன்னு சொல்றேன். இப்போ வரி கட்டணுமா, நம்ம கட்டிடலாங்கிறாரு. இயேசு வந்து சீமோன்ட்ட சொல்றாரு கட்டிடலான்னு சொல்லிட்டு இப்ப அவனை எங்க போக சொல்றாரு? கடலுக்கு போக சொல்றாரு. பேதுரு யாரு ஆக்சுவலா ஒரிஜினலி அவர் யாரு? மீன் பிடிக்கிற வேலை தானே அவர் செஞ்சிருக்காரு. இப்ப கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, உன் வேலையை ஒழுங்கா செஞ்சீனாலே தேவை சந்திக்கப்பட்டுருங்கிறார். நீங்க சூப்பர் நேச்சுரலை பத்தி பேசுறீங்க. இல்ல இல்ல இல்ல, உன் வேலையில தாண்டா உன்னுடைய ஆசீர்வாதம் மறைஞ்சிருக்குன்றார். Do your work, போ உன் வேலை செய்ய. நானும் பார்த்திருக்கேன், கடைசியில மீந்ததை சேர்த்து வைக்கலாம்னா நம்ம சேர்க்கவே முடியாது. ஆனா ஃபர்ஸ்டே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பாருங்க, உங்களுக்கு அதை எடுத்து வச்சதே தெரியாது, கரெக்டாக தான் வாழ்ந்துருப்பீங்க. உங்களுக்கு அந்த குறையே தெரியாத மாதிரி தான் இருந்திருப்பீங்க. அதனால தான் do it first, do it first, right. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து வேகமாக வாசிங்க.
அவர்கள் கப்பர்நகூமில் வந்தபோது வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, உங்கள் போதகர் வரி பணம் செலுத்துகிறது இல்லையா என்று கேட்டார்கள். செலுத்துகிறார் என்றான். அவன் வீட்டிற்குள் வந்தபோது அவன் பேசுகிறதற்கு முன்னமே இயேசு அவனை நோக்கி, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? பூமியின் ராஜாக்கள் தீர்வையும் வரியையும் தங்கள் பிள்ளைகளிடத்திலோ அந்நியர்களிடத்திலோ யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு பேதுரு, அந்நியரிடத்தில் வாங்குகிறார்கள் என்றான். இயேசு அவனை நோக்கி, அப்படியானால் பிள்ளைகள் அதை செலுத்த வேண்டுவதில்லையே, ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலா இராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார்.
இங்க ஒரு நீடு வருது, இங்க ஒரு தேவை யாருக்கு வருதுன்னா இயேசுவுக்கும் பேதுருக்குமே ஒரு தேவை வருது. வரிப்பணம் செலுத்தணும். இயேசு வரி செலுத்தி இருக்கிறார். ஓகேங்களா? என் ஆசை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளெல்லாம் வரி கட்டுற அளவுக்கு வருமானத்துல உயரணும். வரி கட்டுற அளவுக்குள்ள வருமானத்தை, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களா நம்ம இருக்கக்கூடாது, மிடில் கிளாஸாக நம்ம இருக்கக்கூடாது, ஹை கிளாஸ்ல வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறார். சரி, நீங்க இதெல்லாம் நீங்க வந்து வசனமா மாத்திரம் பார்க்காதீங்க. கர்த்தர் பாருங்க, பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வெப்பன்றது என்ன சொல்றாருன்னா, டாப் கிளாஸ்ல ஒண்ணு வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ டாக்ஸ் கட்டாம டாப் கிளாஸ்க்கு நம்ம போக முடியாது. நீங்க வறுமை கோடு அதெல்லாம் தாண்டி மேலே வந்து நடுத்தர வர்க்கம் அதற்கெல்லாம் மேலே வந்தா தான் நம்ம என்ன பண்றோம். இப்படியெல்லாம் முதல்ல யோசிங்க, இப்படியெல்லாம் முதல்ல யோசிங்க. இப்படியே நீங்க இருக்க போறது இல்லை. ஆமா, இப்படியே நீங்க இருக்க போறது இல்லை. முதல்ல சபை பெருசா சிந்திங்க. இப்ப இங்க ஒரு தேவை வருது. இங்க தேவை வரும்போது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, இதை சூப்பர் நேச்சுரல் மணின்னு நினைச்சிட்டு இருந்தேன் நானு.
ஆண்டவர் பாருங்க, காசு எங்கிருந்து கொடுப்பாரு? மீன் வாயிலிருந்து கொடுப்பாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இங்க கர்த்தருடைய கான்செப்ட் என்னன்னு சொல்றேன். இப்போ வரி கட்டணுமா, நம்ம கட்டிடலாங்கிறாரு. இயேசு வந்து சீமோன்ட்ட சொல்றாரு கட்டிடலான்னு சொல்லிட்டு இப்ப அவனை எங்க போக சொல்றாரு? கடலுக்கு போக சொல்றாரு. பேதுரு யாரு ஆக்சுவலா? ஒரிஜினலி அவர் யாரு? மீன் பிடிக்கிற வேலை தானே அவர் செஞ்சிருக்கிறாரு. இப்ப கர்த்தருங்க என்ன சொல்றாருன்னா, உன் வேலையை ஒழுங்கா செஞ்சதுனாலே தேவை சந்திக்கப்பட்டுருங்கிறார். நீங்க சூப்பர் நேச்சுரலை பத்தி பேசுறீங்க. இல்ல இல்ல இல்ல, உன் வேலையில தாண்டா உன்னுடைய ஆசீர்வாதமே மறைஞ்சிருக்குன்றார். Do your work, போ உன் வேலை செய்ய, போ கடலுக்குங்கிறார். இன்னைக்கு வந்து நான் வளர்ந்த நாட்களிலேயே நிறைய பேர் எப்படி செய்வாங்கன்னா, ஊழியம் செய்யறவங்க என்ன செய்யக்கூடாது? வேலை செய்யக்கூடாது, பார்ட் டைம் மினிஸ்ட்ரியே இல்லாம்பாங்க. நான் சொல்றேன், ஒர்க்கே கிடையாது, நீங்க செய்யற வேலையே மினிஸ்ட்ரிங்கிற. நான் மினிஸ்ட்ரி செய்யறவங்க வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. உங்க வேலை செய்யறவங்களே நீங்க மினிஸ்ட்ரி செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு வேதம் சொல்லுது. எதை செய்தாலும் யாருடைய நாமத்துக்கு செய்யுங்க. அப்ப நீங்க செய்யறதே ஊழியம் இருக்கேன் நான். அப்ப ஊழியம் செய்யறவங்க வேலை செய்யக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? இப்ப பேதுரு திரும்பி இயேசுவை பார்த்து, உங்களை நம்பி வந்ததுக்கு பேசாம நான் கடல்லே இருந்திருக்கலாம், எங்க போக சொல்றீங்கன்னா? கர்த்தர் சொல்றாரு, உன் வேலையில ஜாக்கிரதையா இருந்து பாரு, அதுக்குள்ளதான் உன் ஆசீர்வாதம் மறைஞ்சிருக்குன்றார். கோ, போ, போய் தூண்டில போடு, போய் கடல்ல போய் தூண்டில போடு, ஒரு மீன் அகப்படும். அதுக்குள்ள என்ன இருக்கும்? என்னன்னா, தூண்டில் போடுறவன் மீனை மட்டும்தான் பார்ப்பான், ஆனா மீன் வாயெல்லாம் என்ன பண்ண மாட்டான், திறந்து பார்க்க மாட்டான். இவர் சொல்றாரு, இல்லடா அதுல ரகசியம் இருக்கு, நீ திறந்து be diligent in your work. உன் ஒர்க்ல இருந்து பாரு, சூப்பர் நேச்சுரல் பிளெஸிங் வானத்திலிருந்து வராதுடா, உன் கைகளின் பிரயாசத்துக்குள்ள நான் அதை மறைச்சு வச்சிருக்கிறேன் நான். It is in the work of your hands. இப்ப சபை ஒரு தேவையிலிருந்து, தேவ பிள்ளைகள் ஒரு கஷ்டத்திலிருந்து, ஒரு பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளியே வரணும்னா இன்னொரு வேலையை தேடாதீங்க, செய்யற வேலையை ஒழுங்கா செய்யுங்க. ஆமென்.